வணக்கம். இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது மொத்தம் வந்து 5 ஏக்கர். அந்த புளிய மரத்துலேருந்து அந்த தோப்பு இருக்கு பாருங்க, அது வரையும் இருக்குது. மொத்தம் 5 ஏக்கர் 70 சென்டு. 5 ஏக்கர் 70 சென்டு. அந்த மரம் புளிய மரத்துலேருந்து வரையும். இது வந்து எங்கே இருக்குன்னா நத்தம் டு திண்டுக்கல் ரோட்டில் இருக்குது. அதாவது நத்தத்துலேருந்து இந்த இடத்துக்கு வரணும்னா 9 கிலோமீட்டர். நல்லா ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்டு மேலேயே இருக்குது. டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம். டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் இருக்குது. பிளாட்டு போடுறதுக்கான அருமையான இடம் இது வந்து பாருங்கள். பக்கத்தில் ஏதோ ஒரு மில்லு மாதிரி இருக்குது. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு செண்டு வந்து 1,85,000 சொல்கிறாங்க, பேசிக்கலாம். 1,85,000 சொல்கிறாங்க, பேசிக்கலாம். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். இந்த சைடு போனால் நத்தம், இந்த சைடு போனால் திண்டுக்கல்.